இல்லை தமிழ்நாடு அரசு அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் டுவர்ட்ஸ் the healthy life. மக்கள்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நல்ல உணவை கொண்டு போய் சேர்க்கணும். இதைத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் கீ ஸ்டெப்ஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கிறேன். முதல்ல ஒரு விவசாயம், ஒரு சாகுபடி அப்படின்னா we have to have research plan. நம்ம முதல்ல அதை பற்றின ஒரு சிறிய ஆராய்ச்சி வந்து நம்ம பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, சென்னையில் ஐடியில் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறோம். தென்காசியில் இருபத்தஞ்சி ஐம்பது இல்லை ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இடம் வாங்கி வச்சுருப்போம். நல்லா கவனிங்க, சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க, மும்பையில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்தியாவில் கடைகோடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஆசை இருக்கும், நமக்குன்னு ஒரு சின்ன நிலம் இருக்கும் இருக்கணும். அதில் நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், காய் சென்னையில் ஒர்க் பண்ணுற நீங்கள் தென்காசியில் இடம் வாங்கினது சரிதான், கன்னியாகுமரியில் இடம் வாங்கினது சரிதான், இல்லை காஞ்சிபுரத்தில் இடம் வாங்க எதுனாலும் சரிதான். ஆனால் எத்தனை தடவை நீங்கள் உங்கள் இடத்த போய் பார்க்குறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. We have to have frequent monitoring. நாம் இடத்த போய் நாம் வாங்கி மட்டும் வச்சா பத்தாது, ஆனால் இந்த இடத்துக்கு நாம் எத்தனை தடவை நாமளே விசிட், நம்ம ஒரு ஃபேஷனாக வாங்கியிருப்போம், ஆனால் அங்கே ஒரு ஆளை போட்டிருப்போம். நம்ம எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க அங்கே ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னா அது சந்தேகத்துக்கு இடமான ஒன்று தான். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சோம்பேறித்தனத்தை பார்க்காம நமக்கு ஒரு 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 கெத்தோட அந்த இடத்த வாங்கிடுவோம், ஒரு வில் பவரோட இந்த இடத்த வாங்கிடுவோம். வாங்கின இடத்த நாம் பண்ணணும், காய்கறி சாகுபடி பண்ணணும் அப்படின்னா you have to have frequent monitoring and visiting to a place. அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னா, நமக்கே ஒரு என்ன செய்யறது, ஒரு தாழ்மை மனப்பான்மை வந்துடும். நம்ம இடத்துல சரியாக வந்து காய்கறி விளையலை, நம்ம இடத்துல புற்கள் தான் அதிகமாக முளைக்குது, எதுக்கு பதிலாக காய்கறிக்கு பதிலாக, இது மாதிரிலாம் ஒரு கான்செப்ட் வந்துடும். ஒரு basic not only vegetable farming, எல்லாரும் யோசிக்க வேண்டியது என்ன தெரியுமா, நாம் வாங்கின இடத்த நாம் அதிகமான முறையில் போய் பார்க்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம கவனித்தா மட்டும்தான் அக்ரியில் சக்ஸஸ் பண்ண முடியும். இங்கே பேராசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அக்ரியில் வந்து மிகச்சிறந்த வல்லுநர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அக்ரி பண்ணால் ஃபேஷனாக பண்ணணும். அது காய்கறியாக இருக்கட்டும், மற்ற பயிர்களாக இருக்கட்டும், பல பயிர்களாக இருக்கட்டும், ஒரு நாம் ஒரு அன்போட ஒரு லவ்வோட நம்ம அதை பண்ணும்போது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைய முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் சாயில் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு ஒன்று நான் போட்டிருக்கிறேன். எதுக்காக நாம் வந்து ஏன் மண்ணை வந்து ஏன் தயார்படுத்தணும், உங்களுக்கு தெரியும். ஒரு நாலு மாதம் நாம் வந்து உழாம போட்டுட்டோம் அப்படின்னா, கோடை உழவு கோடை உழவு அப்படின்னு அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து அடிக்கடி ரேடியோ, டி டெலி டிவி எல்லாத்துலேயுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோடை உழவு ரொம்ப முக்கியம். எதுக்காக கோடை உழவு முக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம்.
முக்கியமா அங்க இருக்கக்கூடிய வீட்ஸ், களைகள்ல இருந்து விழக்கூடிய அத்தனை விதைகளும் லேசா மழை பெஞ்சுட்டா முளைக்க ஆரம்பிச்சிடும். லேசா மழை பெஞ்சுட்டா முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா உழணும். இது எப்-, எப்படி உழுவீங்க? நாம விவசாயிகள் எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? மழை பெஞ்ச மறுநாளே உழ போயிடுவோம். தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க. மண் ஒண்ணும் காஞ்சி போயிடாது. ஒரு மூணு நாள் டைம் கொடுத்து நீங்க உழவு, நீங்க உழவு செய்யும் போது என்ன அப்படின்னா அந்த சி-, வீடு இருக்கு இல்லையா, களைகள், களைகள் இருந்து விழுந்த விதைகள் எல்லாம் அந்த மூணு நாள்ல முளைக்க ஆரம்பிச்சிடும். நீங்க மூணாவது நாலாவது அஞ்சாவது நாள் உழும்போது அந்த முளைச்ச அத்தனை, ஆ, விதைகளுமே என்ன அப்படின்னா எது களை பயிர்களுடைய விதைகள் எல்லாமே செத்து கருகி போறதுக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம நோய் மேலாண்மையா இருக்கட்டும், இல்ல மற்றபடி பயிர் பாதுகாப்பு, பயிர் பாதுகாப்பா இருக்கட்டும், முதல்ல செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நல்ல உழவு. இந்த உழவுமே என்ன அப்படின்னா மழை பெஞ்சா மறுநாள் உழ வேண்டாம், ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு உழுங்க. அந்த முளை, அந்த விதைகள்லாம் முளைக்கும், லைட்டாக முளைக்கும். அப்படி முளைக்கும் போது உளுந்துட்டா நம்ம என்ன செய்ய வேண்டாம், களை கொல்லி அடிக்க வேண்டாம். எனக்கு அடுத்து பேச இருக்கக்கூடிய, அ, விஞ்ஞானி அவர்கள் கணேசன், திரு கணேசன் அவர்கள், அ, அவங்க மருந்தில்லா விவசாயம் சாகுபடி அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேச இருக்கிறாங்க. அதனால நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். எஸ், சீட் சோயிங் எப்படி நம்ம விதைகளை, இதுக்கு முந்த முந்தினது தான் ப்ளீஸ். விதை விதைக்கிறது, நம்ம விதை விதைக்கிறது எல்லாமே தெரியும். கரெக்டான ஒரு ஸ்பேஸ்ல விதைக்கணும். நாம கொண்டு போய் நமக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்துலயும் நம்ம பண்ணிட வேண்டாம். விதைகளுக்கு ஒவ்வொரு இதுக்கும் இவ்வளவு கேப் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாம் தான் என்ன அப்படின்னா ஒரு ஆராய்ச்சி. ஒரு பயிரை பண்ணும்போது நாம ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா இத்தனை விஷயத்தையும் தெரிந்து கொண்டு தான் நம்ம போகணும். இடம் வாங்குறதுக்கு என்கிட்ட பைசா இருக்கு, ஆனா என்னோட வெஜிடபிளை, என்னோட காய்கறியை என்னோட தோட்டத்திலிருந்து நான் வெளியில எடுக்கணும் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரு ஃபேஷன் இருக்கணும், இதை பத்தின ஒரு நாலேஜ் இருக்கணும். அப்படின்ற போது சாதாரணமாக ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு செடி நடணும் அப்படின்னா அந்த செடிக்கு இந்த லொக்கேஷன் போதுமா? இந்த சென்னையில் ஒரு இடம் வாங்கியிருக்கேன், இந்த செடியை ஒரு மிளகா பயிரை நட போகிறேன் அப்படின்னா இந்த மிளகாய் இந்த மண்ணில் வருமா? இந்த மிளகாய்க்கு இந்த தட்பவெப்பநிலை போதுமா? இந்த மிளகாய்க்கு இந்த அடிக்கக்கூடிய இந்த காற்று மற்றும் இந்த சூழ்நிலை போதுமா? இந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த மிளகாய் வளர்ந்துருமா? இந்த சி-, எந்த சீசன்ல இந்த மிளகாயை நாம நடணும்? இது எல்லாம் தான் என்ன அப்படின்னா ஒரு பயிரை நடுவதற்கு முன்னால் நாம செய்ய வேண்டிய ஒரு ஆராய்ச்சி, சிறு ஆராய்ச்சி. அதான் ரிசர்ச் பிளான் எப்போ நம்ம கையில் இருக்கோ அப்போ தான் நம்ம விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். அக்ரியில் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயத்தை எல்லாம் தெரியாமல் நான் இடம் வாங்கிட்டேன், நாளைக்கு உழுதுட்டேன், நாளை மறுநாள் நான் செடியை நட்டுட்டு வந்துட்டேன், அதுக்கடுத்து நான் ஒரு மூணு மாதம் கழித்து நான் வந்து பார்க்குறேன், எனக்கு தேவையான லாபம் கிடைக்கல, ப்ரொடக்ஷன் அதிகமாக இல்லை, உற்பத்தி அதிகமாக இல்லை, இப்படின்ற இந்த கான்செப்டை வந்து நம்ம போக வேண்டாம். நிறைய பேர் அக்ரியில ஆசைப்பட்டு வாங்கின நிலத்துல தோத்து போறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? அவங்க இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆராய்ச்சி பண்ணாம அந்த விர- விவசாயத்துல இறங்குனதுனால தான்.